Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வரகரிசியில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு வெண்பொங்கல் தான். அதுவும் ஹல்வா மாதிரி வாயில் போட்ட உடனே கரைஞ்சிடுற மாதிரி ஒரு சூப்பரான வெண்பொங்கல் தான். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பொங்கல் செய்கிறதுக்கு நான் முதல்ல ப்ரெஷர் குக்கர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நான் வரகரிசியில் தான் பொங்கல் செய்ய போகிறேன். நீங்கள் எந்த மில்லட் ரைஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியுமாக அந்த பொங்கல் இருக்கும். நீங்கள் எந்த மில்லட் ரைஸ் வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரை கிலோ அளவுக்கு நான் வரகரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு கால் கிலோ சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு டம்ளர் நான் வரகரிசி எடுத்தேன்னா அதுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பொங்கல் அப்போ தான் நல்லா குழைவாக நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு வரும். இப்போ நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் லைட்டாக கலர் கொடுக்கும். ரொம்ப மஞ்சத்தூள் சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் மஞ்சள் மஞ்சள்னு ஆகிடும். லைட்டாக ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு ஒரு மூணு விசில்லேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த பொங்கல் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். நான் ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சுருந்தேன். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. என் பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா பச்சரிசி பொங்கலை விடையே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணிடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் குக்கரை ப்ரெஷர் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சமாக சுடுதண்ணி ஆட் பண்ணி நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அதை அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுருங்க. ஓரமாக வச்சுட்டு இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு சின்ன கடாய் அடுப்பில் வச்சு அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதில் நம்ம இஞ்சி, பச்சை மிளகாய், மிளகு, சீரகம் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலையை நல்லா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இன்னும் பொங்கல் நல்லா வாசனையாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு இது எல்லாத்தையும் அப்படியே நம்ம பொங்கலில் சேர்த்துற வேண்டியதுதான்.
சாப்பிடு.
இதை அப்படியே நம்ம இப்போ பொங்கலில் தூக்கி சேர்த்துடலாம்.
ஆ,
சேர்த்துட்டு நம்ம திருப்பியும் அதே கடாயை வச்சு நம்ம நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போட்டு தாளிக்க போகிறோம்.
என்னத்த?
தேவையான அளவு இல்லை இல்லை எக்ஸ்ட்ராவே நல்லாவே நெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் இன்னும் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும் பொங்கல். இப்போ பார்த்திங்கன்னா நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு பத்து முந்திரி பருப்பை போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ முந்திரி பருப்பு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு எப்பயுமே அளவாக தான் சாப்பிட்ணும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் நான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இதை லைட்டாக நம்ம வதக்கி விட்டுட்டு இப்போ இதையும் நம்ம பொங்கலில் சேர்க்க போகிறோம்.
சேர்த்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும் போதே நீங்கள் உணர்வீங்க, பொங்கல் ரொம்ப டேஸ்டியாகவும் அப்படியே சாஃப்டாகவும் இருக்கும். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லியும் ஆட் பண்ணி நல்லா ஒரு வாட்டி எல்லாத்தையும் எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே கரண்டியில் அள்ளி வைங்க, அப்படியே ஹல்வா மாதிரி இருக்கும். பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்கோ அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ண வேண்டிய ஒரு டிஷ்ஷு தான் இது. எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் எனக்கும் ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா ரெசிபிஸோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் வச்சுக்கோங்க. பாய்.